தேவாரம், அதாவது நம்ம திருமுறைகள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டா பனிரெண்டு திருமுறைகள்னு நம்ம சொல்லுவோம். அந்த பனிரெண்டு திருமுறைகள்ல நம்ம ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் அப்படின்னு கேட்கும்போது ஏழு நாள் சொல்லுவோமா? அப்போ வாரம் என்பது ஏழு நாள் சொல்றோம். இங்க வந்து தேவாரம் என்பது முதல் ஏழு திருமுறைகளை தான் தேவாரம்னு நம்ம சொல்றோம். பனிரெண்டு திருமுறைகளையும் தேவாரம்னு சொல்ல முடியாது. முதல்ல வரக்கூடிய அந்த ஏழு திருமுறைகளை தான் தேவாரம்னு சொல்றோம். அதுல பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஞான சம்பந்தர் எடுத்த உடனே யார் வருவார்னா ஞான சம்பந்தர். அவர் தான் ஒன்னு ரெண்டு மூன்று பாடியிருக்கிறாரு. ஒன்னு ரெண்டு மூன்று பாடியிருக்கிறாரு. அடுத்தது நாலு ஐந்து ஆறுன்னு எடுத்துக்கிட்டா அப்பர், அப்பர் தேவாரம்னு சொல்லுவோம். எடுத்த உடனே ஞானம் தான் வரணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலஞ்சு ஆறு அப்பரு. ஏழு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா சுந்தரர். அப்ப எத்தனை பேர் பாடியிருக்கிறாங்க? இந்த மூவர்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மூன்று பேர் பாடினதுதான் இந்த தேவாரம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இங்க வந்து ஞான சம்பந்தருடைய பாட்டு வந்து குறிப்பிட்டு பாடல்லே கொடுத்திருப்பாங்க. ஏழாவது பாடல்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. அந்த பாடல் தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இங்க ஒரு ஊரினுடைய மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கோவில் இருக்கணும். ஒரு ஒரு ஊர்லயுமே கோவில் இருக்கணும். அந்த கோவில் வந்து பெருமையை சொல்லும், அந்த ஊரினுடைய பெருமையை சொல்லும். அப்போ ஒரு ஊரே மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னா ஒரு கோவில் திருவிழா வைப்பாங்க. அப்ப அந்த திருவிழா போது அந்த ஊரே மகிழ்ச்சியா இருக்கும் தெரியுங்களா? அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நாகரிகத்தின் வெளிப்பாடு, அதை தான் நம்ம என்ன சொல்றோம், கோவில் என்று நம்ம அதை சொல்றோம். அப்ப கோவில் என்பது ஒரு ஊரினுடைய பெருமையின் அடையாளம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்ப மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கு அப்படின்னா அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்னால மதுரைக்கே பெருமை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தஞ்சாவூர் இருக்குன்னா தஞ்சை பெரிய கோயில் இருக்குது, அப்ப தஞ்சாவூருக்கே பெருமை சேர்க்குது இல்லையா அந்த கோவில். அந்த மாதிரி இங்க நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? மயிலையிலே கபாலீஸ்வரா சொல்றோமா இல்லையா? கபாலீஸ்வரர் கோயில் மயிலாப்பூர்ல இருக்கு. அதுதான் இந்த இடத்துல பாருங்க, மயிலையிலே கபாலீஸ்வரா அதான் சொல்றாங்க. திருமயிலை என்று அந்த இடத்துல திருன்னு ஒரு மதிப்பு கொடுத்து திருமயிலை என்றது அழைக்கப்படுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா திருமயிலை மயிலாப்பூர்ல எடுத்துட்டீங்கன்னா குறிப்பிட்டு எப்ப சார் அந்த விழா பங்குனி உத்திரம் வருது இல்லையா? பங்குனி மாசம், பங்குனி மாசம் வரும் பாருங்க. இந்த பங்குனி வெயில் பல்ல காட்டுறது சொல்லுவோம் இல்லையா? அந்த பங்குனி உத்தர விழா அந்த மயிலையிலே கபாலீஸ்வரருக்கு வந்து எடுக்கிறாங்க. இந்த செய்தியை எப்ப சொல்லியிருக்காங்க தெரியுதா? ஏழாம் நூற்றாண்டுல வாழ்ந்த திருஞான சம்பந்தரு அவரு பாடல்ல பாடியிருக்கிறாரு. அப்போ இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வரைக்கும் அந்த மயிலை கபாலீஸ்வரர் கோயில்ல பங்குனி உத்திர திருவிழா நடந்துகிட்டு இருக்கு. அது தெரியுது நமக்கு. ஞான சம்பந்தர் அவருடைய பாடல் ஏழாவது பாடல் இங்க கொடுத்திருக்கிறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஞானம் ஞான மயில் ஏறி வா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞான மயில் ஏறி வா. இந்த மயிலாப்பூரை பத்தி கபாலீஸ்வரர் பத்தி சொல்லியிருக்காரு. அதாவது மயிலையிலே கபாலீஸ்வரா சொல்றோமா இல்லையா? அந்த ஞானத்தோட ஞான சம்பந்தர் சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, மலிவிழா வீதி மடநல்லர் மாமயிலை களிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். களிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான்.
பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால், பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால், ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய், ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை களிவிழா கண்டான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான். பழிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரனால் ஒளிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய். இதுல போதியோ பூம்பாவாய்னு சொல்லி அவரு முடிக்கிறாரு ஞானசம்பந்தர். மலிவிழா அப்படின்னா இந்த விழாக்களுக்கு மலிவே கிடையாது அப்படின்னு அர்த்தம். அதாவது நிறைய விழாக்கள் நடக்குமா அந்த வீதியிலன்னு சொல்றாங்க. அந்த வீதியில எங்க மா மயிலை, மயிலாப்பூர்ல, அதுலதான் கபாலீஸ்வரர் கோயில் வந்து மிக முக்கியமான ஃபேமஸான கோயில். அந்த கோயிலுக்கு தான் பங்குனி உத்திர திருவிழா வந்து நடத்துறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா மடநல்லார் அப்படின்னா இளம் வயது பெண்கள், இளமையான பெண்களும் வந்து அந்த விழாவை வந்து கழிப்பார்கள். களி என்றால் துள்ளல் ஓசை நமக்கு தெரியும். அந்த மாதிரி துள்ளி கழித்தல், இளம் வயது பெண்களும் கூட அந்த மயிலாப்பூர்ல இந்த கபாலீஸ்வரர் கோயில் பங்குனி உத்திர திருவிழாவில கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாத்துக்கோங்க. பழிவிழா பாடல் செய் அப்படின்னு சொல்லும் போது தினந்தோறும் தினந்தோறும் பாடல்கள் அவருக்கு பாடப்படுது. ஓசையோட பாடல்கள் அந்த பங்குனி உத்திரத்தின் போது பாடப்படுது. ஒளி விழா என்று கேட்கும் போது ஒளினா சத்தம், அப்படியே ஆரவாரத்தோட என்ன பண்றாங்களா அந்த விழாவை கழிக்கிறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. முத்து பல்லக்குல இந்த ஞான சம்பந்தரை வந்து அப்படி தூக்கிட்டு போற மாதிரி இருக்கா? இது யாருன்னு தெரியுதா? ஞானம். இந்த ஞானம் தான் அந்த முத்து பல்லக்குல போற மாதிரி இருக்குது. ஞானம். இவரு ஏழாம் நூற்றாண்டு, நல்லாவே தெரியும், கிபி ஏழாம் நூற்றாண்டுக்காரரு. ஆனா இங்க பாத்தீங்கன்னா இது பதினேழாம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் ஒன்று திருநெல்வேலியில இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. திருநெல்வேலி போனீங்கன்னா பாருங்க, பதினேழாம் நூற்றாண்டு சுவர் ஓவியம் யாருது? அதாவது ஞானத்துடையது, ஞானத்தோட சுவர் ஓவியம். சரியா? இது பாருங்க, சொல்லும் பொருள் மலிவிழானா விழாக்கள் நிறைந்தது இந்த மயிலாப்பூர். மடநல்லார் என்றால் இளமை பொருந்திய பெண்களும் அந்த விழாவில கலந்துக்கிறாங்க. களி விழானா எழுச்சி தரக்கூடிய விழான்னு அர்த்தம். பலி விழா அப்படின்னா திசைதோறும் அந்த பூசையிடம் உத்தர திருவிழானா பலி விழா. ஒளி விழா அப்படின்னா ஒளினா சத்தம், ஆரவார விழா என்று பொருள் தராங்க. பாடலின் பொருள் கொடுக்குறாங்க. பூம்பாவாய் அப்படின்னு முடிச்சிருப்பாரு இல்லையா ஞானசம்பந்தர். இளம் பெண்கள் ஆரவாரத்தோட, எப்படி இளம் பெண்கள் அந்த மடநல்லார் படிச்சுங்க இல்லையா, அவங்கதான் ஆரவாரத்தோட கொண்டாடக்கூடிய திருவிழாக்கள் நிறைந்த வீதிகளை உடைய ஒரு பெரிய ஊர் எது அப்படின்னு கேட்டா திருமயிலை, மயிலாப்பூர். அங்கதான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இதுதான் வீற்றிருக்கிறது. அந்த இறைவனுக்கு மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கபாலீஸ்வரருக்கு பூசையிடக்கூடிய பங்குனி உத்திர திருவிழா, அதை பார்க்காமல் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது சம்பந்தமா சொல்லியிருக்கிறாரு ஞானசம்பந்தர்.
மயிலாப்பூருடைய சிறப்புகள் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இதை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிங்க, ஏன்னா இது வந்து மிக முக்கியமா கேட்பாங்க. அப்ப மயிலாப்பூருடைய சிறப்புகள்ல இல்லாத ஒண்ணை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு கூட இதுல வந்து பொருந்தாதது எதுன்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க பாருங்க, மடலார்ந்த தெங்கின் மயிலை, மடலார்ந்த மாமா, இங்க பாருங்க மயிலை அப்படின்னு முடியுது. இருளகற்றும் சோதி தொன்மயிலை, இருளகற்றும் இரண்டாவதா சோதி தொன்மயிலைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாவது பாருங்க பாருங்க கற்றார்கள் ஏத்தும் கபாலீஸ்வரம், கற்றார்கள் ஏத்தும் கபாலீஸ்வரம். பாருங்க கண்ணன் என்னது கண்ணார் மயிலை கபாலீஸ்வரம், கண்ணார் மயிலை கபாலீஸ்வரம். அடுத்தது கருஞ்சோலை சூழ்ந்த கபாலீஸ்வரம்னு சொல்லப்படுது. அடுத்ததா பாருங்க மங்குள் மதித்தவழும், மங்குள் மதிதவழும் மாட வீதி மயிலாப்பூர் அப்படின்னு இந்த இடத்துல முடியுது. மயிலாப்பூர்னே சொல்லி இந்த இடத்துல முடியுது. அடுத்தது ஊர்திரை, ஊர்திரை வேலை உலாவும் உயர்மயிலை. இங்க பாருங்க ஊ ஊ ஃபர்ஸ்ட் வந்து ஊர்திரை வேலை உலாவும் உயர்மயிலை அப்படின்னு சொல்லி சொல்லணும். இந்த இடத்துல வந்து சொற்றொடரை வந்து சீராக்கு அப்படின்னு கூட கொடுத்துட்டு இதை கேட்கலாம். ஏன்னா வேலை அதை இந்தான போட்டுட்டு உலாவும் அதை முதல்ல போட்டுட்டு அடுத்து ஊர்திரையை ரெண்டாவதா போடலாம், இல்ல உயர்மயிலையை வந்து முதல்ல தூக்கி போடலாம், இதை வந்து கடைசியில போடலாம். அந்த மாதிரி இதை சரியா அந்த சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுன்ற மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஊர்திரை வேலை உலாவும் உயர்மயிலை என்று சொல்லப்படுது. மயிலை பதிகம், இந்த மயிலை பதிகத்துல காணப்படும் அந்த விழாக்கள் மட்டும் கொடுத்திருக்காங்க. அதாவது ஆறு மாதங்கள் இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ பொறுத்துகளை இதை கொடுக்கறதுக்கு மிக முக்கியமா வாய்ப்புகள் இருக்குது. பாருங்க, இப்ப ஐ, இந்த அ ஆ இ ஈ அதுல சொல்றோம் இல்லையா, ஐ இங்க வந்து ஓ ஓ ஓ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? இந்த ஐப்பசி மாசம் என்ன வரணும்? ஓண விழா. இதெல்லாம் வந்து மயிலாப்பூர்ல தான், அந்த மயிலாப்பூர்ல தான் நடக்கக்கூடிய விழாக்கள் இது. கார்த்திகைனாலே நமக்கு தெரியும், கார்த்திகை மாசம் தீபம் ஏத்துவோம், விளக்கு ஏத்துவோன்றது நமக்கு நல்லா தெரியும், அது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அதே போல பங்குனி மாசம்னு எடுத்துக்கிட்டா பங்குனி உத்தரங்கிறதும் நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான். தை மாசம்னாக்கா தைப்பூசங்கிறது நல்லா தெரிஞ்ச விஷயம். அப்ப இதுல எது எது ட்ரபிள் பண்ணும் நமக்கு அப்படின்னா இங்க பாருங்க, ஐப்பசி, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐனா ஓன்னு எடுத்துக்கணும், ஓண விழா. இதுல வந்து மார்கழி, இந்த மார்கழி மாதம் எடுத்துக்கிட்டாக்கா மா மா வா வா மா மா வா வா, அதாவது வாதிரை விழா, மார்கழி மாதத்தில் திருவாதிரை விழா. சரிங்களா? இது வந்து மாசி, மார்கழி, மார்கழி திருவாதிரை விழான்னு சொல்றோம். இதுவே வந்து மாசி எடுத்துக்கிட்டா மாசி கடலாட்டு விழா, மாசி கடலாட்டு விழா வரணும், மாத்தி போட்டுறாதீங்க. நமக்கு பாடல் பகுதியா அந்த பாடல் கொடுத்திருக்காங்க இல்லையா, இரண்டாம் திருமுறை. எந்த திருமுறை? இரண்டாம் திருமுறையில உள்ளது.
அதுலதான் ஏன்னா முதல் மூன்று ஒன்னு ரெண்டு மூன்றுமே வந்து ஞான சம்பந்தர் தான் தெரியுது. இதுல பாருங்க சென்டரா கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டாம் திருமுறையில தான் திரு மயிலாப்பூர் பதிகம்னு ஒண்ணு இருக்குது. அந்த மயிலாப்பூர் பதிகத்துல இருந்தா மயிலை கபாலீஸ்வரர் பத்தி நம்ம ஒரு பாட்டு பார்த்தோம். இங்க பனிரெண்டு திருமுறைகள் எடுத்துக்கிட்டா முதல் மூன்று திருமுறைகள் திருஞான சம்பந்தர், அதில் சொல்லியாச்சு. இவர் பாடல்கள் வந்து இசை பாடல்கள். இதை தான் நீங்க தெரிஞ்சுக்கணும், ஞான இசைன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். சரியா? ஞானம் இசை, இவருடைய இசை கேட்டாலே ஞானம் வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? சரி, இவருடைய பாடல்கள் அனைத்துமே எப்படி இருக்கும்னா இசை பாடல்களாக தான் இருக்கும். அப்ப அந்த மூவர் நால்வர் யார வேணாலும் வச்சுக்கோங்க ஆப்ஷன்ல. அந்த இசை பாடல்களாக இருக்கிறது யாருதுன்னு கேட்டா ஞான சம்பந்தருடைய பாடல்கள் இசை பாடல்களாக இருக்கும். இது பாத்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி இவர் தான் வந்து தொகுத்தார்னு சொல்லுவாங்க. இந்த பாடல்கள் ஞான சம்பந்தருடைய பாடல்களை யார் தொகுத்ததுன்னு தனிப்பட்ட வகையில கேட்டாலும் அதெல்லாம் இசை பாடல்கள் நம்பியாண்டார் நம்பி தான் தொகுத்தார்னு சொல்லணும். அதே போல நம்பியாண்டார் நம்பி தானே வந்து அந்த பனிரெண்டு திருமுறைகள் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து கிட்டத்தட்ட பதினோரு திருமுறைகளை வந்து நம்பியாண்டார் நம்பி வந்து தொகுத்தாருன்னு சொல்றோம். ஏங்க பனிரெண்டாவது இதுல சொல்லல அப்படின்னு கேட்டா, ஏன்னா நம்பியாண்டார் நம்பிக்கு பிறகு வந்தவர் தான் சேக்கிழார் பெருமான். அப்ப சேக்கிழார் பெரிய புராணத்தை பனிரெண்டாவதாக சேர்க்கப்பட்டது, இதை தெரிஞ்சுக்கிடுங்க. சரி, இந்த இடத்துல வந்து நம்பியாண்டார் நம்பி தான் அந்த பனிரெண்டு அந்த திருமுறைகளை வந்து தொகுத்தவர்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இப்ப வந்து தேவாரம், என்னது தேவாரம், அதை முதல்ல வரக்கூடிய அந்த ஏழு பனிரெண்டு திருமுறைகளை முதல் ஏழு மட்டும்தான் தேவாரம்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? இந்த தேவாரம் இப்ப சமுதாயத்தினுடைய பொருளாதார கலை பண்பாட்டு நிலைகள், தமிழுக்கு இருந்த அந்த உயர்ந்த நிலை எப்படி இருந்துச்சு, இசை தத்துவம் சமய கோட்பாடு அனைத்தும் சம்பந்தப்பட்ட சம்பந்தர் பாடல்களை விரவி காணப்படுகிறது. யாருடையது? ஞான சம்பந்தருடைய பாடல்கள்ல எது விரவி காணப்படுதுன்னு ஒரு கேள்வி கேட்டாக்கா சொல்லிடணும். முதல்ல வந்து அந்த சமுதாயத்தினுடைய பொருளாதாரம் கலை பண்பாடு எப்படி இருந்தது அந்த சமுதாயம். அப்போ விழா நடத்துறாங்கன்னா அப்ப மயிலாப்பூர் வந்து பயங்கரமான ஒரு பொருளாதார சூழ்நிலை இருந்திருக்குன்னு தான் நமக்கு தெரியுது. அப்ப பண்பாட்டு நிலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப தமிழ் எப்படி வளர்ந்திருந்தது அப்படிங்கிற விஷயத்த தமிழுக்கு இருந்த அந்த உயர்ந்த நிலையை பத்தியும் அவர் சொல்றாரு. அதே போல இசைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ், இசை தத்துவம், சமய கோட்பாடுகள், இது எல்லாமே யாருடைய பாடல்கள்ல விரவி காணப்படுதுன்னா ஞான சம்பந்தர். யாரு? ஞான சம்பந்தருடைய பாடல்கள்ல விரவி காணப்படுகிறது சொல்றாங்க.